Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். Blue Whale எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? திமிங்கலத்திலேயே பெரிய சைஸான ஒரு திமிங்கலம். இதோடைய சைஸே பார்த்தோம்னா ஒரு நூறு ஃபீட் பெருசா இருக்கும். அதுலயும் அதோடைய எடைன்னு பார்க்கும்போது நூத்தம்பது டன்ஸுக்கு மேலேயே இருக்கும். சரி, இதோடைய ஹார்ட்டோடைய வெயிட் எவ்வளவு இருக்கும், இதோட சைஸ் எவ்வளவு இருக்கும்னு பார்த்தோம்னா ஒரு சின்ன கார் இருக்கு இல்லையா, இது எவ்வளவு சைஸ் இருக்கும், அந்த மாதிரி அதோடைய ஹார்ட் இருக்குமா. ஆனா இதுல என்ன சொல்றாங்கன்னா, குட்டி குட்டி பசங்க ஒரு மூணு பேர் சேர்ந்து அந்த ப்ளூ வேலோடைய நரம்பு இருக்கு இல்லையா, அதுக்குள்ள ஸ்விம்மிங்கே அடிக்கலாம் அப்படின்ற அளவுல ரொம்ப பெருசான வெயின்ஸ் இருக்கக்கூடியது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் நம்ம திமிங்கலத்தையே பார்த்துருப்போம், படங்களெல்லாம் காமிச்சிருக்காங்களே, எம்மா பெருசு எம்மா சைஸ்ல இருக்கு. அதே மாதிரி தான் அதோடைய வெயின்ஸும் ரொம்ப பெருசா இருக்கும். அண்ட் பிளட் ஃப்ளோ ரொம்ப அதிகமா இருக்கணுன்றதுக்காக அதில் இருக்கக்கூடிய வெயின்ஸ் எல்லாம் பெரிய பெரிய ப்ராடான சைஸ்ல இருக்கும். உள்ளுக்குள்ள ஸ்விம்மிங்கே அடிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு பெருசா. ஈஃபில் டவர் தான் பாரிஸோடைய பெரிய லேண்ட்மார்க்கு. எல்லாருடைய பக்கெட் லிஸ்ட்லுமே கண்டிப்பா இருக்கும். இதுக்கு என்ன காரணம்னா, இதாங்க டாலஸ்ட் பில்டிங். இது எயிட்டீன் எயிட்டி நைன்ல கட்டப்பட்டுச்சு. நைன்டீன் தேர்ட்டி வரைக்கும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பெரிய பில்டிங் இதுதான். அப்புறம் எப்படி தவற விடுவாங்க? ஆனா இவ்வளவு பெரிய பில்டிங்ல ஸ்டெப்ஸா எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூத்தி பத்து படிகள் மொத்தமா இந்த ஈஃபில் டவர்ல இருக்கு அப்படின்னு எண்ணி பார்த்தவங்களே சொல்லியிருக்காங்க. நான் போனேன்னா கண்டிப்பா எண்ணி பாக்குறேன். யாராவது இதுக்கப்புறமா உங்களை போடா பண்ணி அப்படின்னு திட்டினாங்கன்னா thank you அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த உலகத்திலேயே ஸ்மார்டஸ்ட் அனிமலோடைய பட்டியல்ல பன்னிக்கு தான் அஞ்சாவது இடம். ரொம்ப ஸ்மார்ட்டா தான் பண்ணியிருக்கோம். அண்ட் நிறைய கார்ட்டூன்ஸ்ல பன்னிகளை ரொம்ப ஸ்மார்ட்டா தான் காட்டுவாங்க. ஸோ அதனால இதுக்கப்புறம் யாராவது திட்டினாங்கன்னா கவலைப்படாதீங்க. நம்ம முன்னாடியே நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், காதுல நம்ம கம்மல் போடுறதுனால நம்மளுடைய கண் பார்வை நல்லா தெரியும் அப்படின்னு. யாப்பா யார் சொல்ல நாங்க நம்புவோமா அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு புரியுது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பெரிய பெரிய வயசான பாட்டிகள்லாம் எம்மா பெருசுல ஒரு கம்மல் போட்டிருப்பாங்க. அது எதுக்கு? அந்த வயசுலயும் அவங்களுடைய கண் பார்வை நல்லா தெரியணும் அப்படின்றதுக்காக தான். தோடா அது தொங்கிட்டு இருக்கு. சரி, இதை நீங்க நம்பலனாலும் பைரேட்ஸ் எல்லாருமே இந்த கடல் கொள்ளையர்களா இருக்காங்க இல்லையா, அவங்களும் பெரிய பெரிய கம்மல் போட்டிருப்பாங்களாம். எதுக்குன்னா தொலை தூரத்துல வரக்கூடிய கப்பலா இருந்தாலும் உள்ள யார் இருக்காங்க அப்படின்றத நச்சுன்னு பாக்குறதுக்காகவே அவங்களுடைய ஐ பவர் இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க கம்மல் போட்டிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஆக்டோபஸ் எல்லாத்துக்குமே இத்தனை கால்களா இத்தனை கைகளா அப்படின்னு சொல்லி மாறி மாறி தான் பேசுவோம். ஆனா ஆக்சுவலா எத்தனை காலு எத்தனை கை அப்படின்னு பார்த்தோம்னா நாலு கால் இருக்குங்க, ரெண்டு ஆர்ம்ஸ் இருக்கு. ஸோ மொத்தமா ஆறு இருக்கு. அதுக்கு காலா கையான்னு இதுக்கப்புறம் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஆனா பார்க்கும்போது எது கால் எது கைன்னு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். மைக் டைசன் இருக்காரு, அவர் எவ்வளவு பெரிய பாக்ஸர், திரும்ப அவர் வந்து சண்டை போட போறாரு அப்படின்னு தெரிஞ்சவொன்னு எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒரு டைம்ல கொரில்லா கூட சண்டை போறதுக்காக மைக் டைசனுக்கு பத்தாயிரம் டாலர் தரேன், வந்து நீங்க இந்த ஜூக்குள்ள இருக்கக்கூடிய கொரில்லா கூட சண்டை போடுங்க பாப்போம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் அந்த டைம்ல பயங்கரமான சென்சேஷன் இருந்தாலும் இது ஹிஸ்டரியில இடம் பிடிச்சிருக்கு பாருங்க. ஹெலிகாப்டர்ல எத்தனையோ பார்ட்ஸ் இருக்கும், ஆனா ஒரே ஒரு நட்டு இருக்கு. அந்த நட்டுக்கு பேரே ஜீசஸ் நட்டு தான். ஏன் தெரியுமா? அந்த நட்டு மட்டும் கழண்டுச்சு சோலி முடிஞ்சிச்சு. ஸோ இதனாலேயே அந்த நட்டுக்கு வந்து ஜீசஸ் நட்டுன்னு பேர் வச்சிருக்காங்க. இன்கேஸ் அந்த நட்டு லூஸ் ஆகி கழண்டுச்சு அப்படின்றது தெரிஞ்சதுன்னா எல்லாரும் உடனே கடவுள்கிட்ட வேண்ட ஆரம்பிச்சிருவாங்களாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. நிறைய பூச்சி புழுக்கள் எல்லாத்துக்கும் இந்த உலகமே ஸ்லோ மோஷன்ல தான் மூவ் ஆகுற மாதிரி தெரியும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அந்த அனிமல்ஸ் எல்லாம் ஸ்பீடா தான் மூவ் ஆகும். அதோடைய விஷனுக்கு மட்டும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாமே ஸ்லோவா மூவ் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஓடுறோம்னு வச்சுக்கோங்க, நம்ம ஸ்லோ மோஷன்ல ஓடுற மாதிரி அந்த பூச்சி புழுகள் தெரியுமா. இதே ஆப்போசிட்ல பார்த்தோம்னா எலிஃபென்ட்லாம் இருக்கு இல்லையா, அந்த பெரிய பெரிய உருவம் இருக்கக்கூடியதுக்கெல்லாம் எந்த விஷயமா இருந்தாலும் எவ்வளோ ஸ்பீடாக நடந்தாலும் அப்சர்வ் பண்ணிக்கிறது ரொம்ப ஸ்லோவாக தான் அப்சர்வ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் ஏ தள்ளு தள்ளு அப்படின்னு சொன்னாலும் ரொம்ப மெதுவாக மாடோ இல்லை யானையோ மெதுவாக அசையுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதன் காரணம் என்னன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட் இது ஜைஜாண்டிக்கா இருக்கு இல்லையா, அதனால இது ஸ்பீடாக நடந்தாலும் நாம என்ன சொன்னாலும் அப்சர்வ் பண்றது கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத புரியாத பல விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And then this is bye from Vijayasri. Take care.